இந்த மாவட்டத்தில் மட்டும் கனமழை பொறுத்தவரை நம்ம எதிர்பார்க்க முடியும். எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிற அறிவிப்புகள் தான் நம்ம கொடுக்க போறோம். தயவு செய்து இந்த பகுதிகளுக்கு மட்டும் மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. ஏன்னா நிறைய பேர் நேற்றைய தினங்கள்ல கமெண்ட் செக்ஷன்ல வந்து நீங்க KTCC மட்டும்தான் சொன்னீங்க, இங்க மட்டும்தான் மழை வரும்னு சொல்லியிருக்கீங்க, மற்ற மாவட்டங்கள் அப்ப எங்களுக்கெல்லாம் மழையே வராதா அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து நீங்க தொடர்ந்து தெரியப்படுத்திருந்தீங்க. அதனால எந்தெந்த மாவட்டத்தில் உங்களுக்கு மழை வரும், மழை வராது அப்படிங்கிற மிக தெளிவான தகவல் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா தொடர்ந்து நீங்க மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் நீங்க லைக் பண்ணா மட்டும்தான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு தொடர்ந்து வானிலை அறிவிப்புகள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் கொஞ்சம் வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நண்பர்கள், உறவினர்கள் இவங்களுக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பயன்பெற்றுக் கொள்ளட்டும். எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை பெய்யும் அப்படிங்கிற சொல்றதுக்கு முன்னாடி இந்த தாழ்வு பகுதி முழுமையாக சென்னை நோக்கி வருமா அல்லது சென்னையிலே கரையை கடக்குமா அப்படிங்கிறதுலாம் நேற்றைய தினங்கள்ல ஏற்கனவே உங்களுக்கு வானிலை அறிவிப்புகள், நேற்று மாலை வானிலை அறிவிப்புல ஏற்கனவே உங்களுக்கு நம்ம தெளிவா சொல்லிட்டோம். இந்த தாழ்வு பகுதி எந்த திசை நோக்கி நகரப்போகுது, எந்த பகுதிகளுக்கு மழை வரும் அப்படிங்கிறத நம்ம நேற்றைய தினங்களிலே உங்களுக்கு நம்ம தெளிவா சொல்லியிருந்தோம். கேட்கல அப்படின்னா நேற்று மாலை நேரங்களில் கொடுத்த வானிலை அறிக்கையை பார்த்து நீங்க தெரிந்து கொள்ளுங்க. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழக கடற்கரை ஒட்டி நகர்ந்து பிறகு திசை திரும்பிடும். திசை திரும்பி நமக்கு ஆந்திரா பகுதிகளாவது நல்ல மழை கொடுக்கணும்னு பார்த்தா இது கடல் பகுதியிலேயே அதிக மழை கொடுத்துட்டு போக போகுதுங்க. தமிழ்நாட்டிற்கும் மழை சரியாக கொடுக்காம ஆந்திர பகுதிகள், அதாவது தெற்கு ஆந்திரா பகுதிகளுக்கும் சரியான மழை இல்லாம இது முழுமையாக கடலிலேயே இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது தொடர்ந்து பதிவாகிட்டு போயிடும். நிலப்பரப்புல மழை குறைவு. கடல் பகுதிகளில் வேணா அதி கனமழை, அதீத கனமழை, மிக கனமழை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே போகலாம். வங்கக்கடல் பகுதிகளில் முழுவதுமாக கடல்லே கொட்டி தீர்த்துருச்சு. நிலப்பரப்புல எந்த அளவுக்கு நகர்ந்து வந்திருக்குன்னு பார்த்தா ரொம்ப குறைவு. ஒரு 20%, 20% மட்டும்தான் இது நிலப்பரப்புல வந்து நமக்கு மழை வந்து பதிவாகும். மீதி 80% கடல் பகுதியிலேயே இது மழை வந்து கொட்டி தீர்த்துட்டு போக வாய்ப்புகள் இருக்கு. அதனால அறிவிக்கக்கூடிய மாவட்டங்கள் இந்த KTCC என்று சொல்லக்கூடிய காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் மட்டும் அவ்வப்போது பரவலாக விட்டு விட்டு கனமழை வந்து எதிர்பாருங்க. ஸோ ஃப்ளட் வார்னிங் கிடையாதுங்கிறத நம்ம ஏற்கனவே நம்ம மிக தெளிவாக சொல்லிட்டோம். திசை மாறுவதன் காரணமாக அதுக்காக வெள்ளப்பெருக்கு ஏற்படாதுங்கிறதுக்காக மழையே ஒரு சொட்டு கூட பதிவாகாம போயிடும் அப்படிலாம் கிடையாது. வெள்ளப்பெருக்கு மட்டும்தான் இல்லைன்னு சொல்லியிருக்கிறோம், மழை வரலன்னு நம்ம சொல்லவே இல்லை. அதனால கனமழை கண்டிப்பா இருக்கும். இன்றைக்கும் நமக்கு மழை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்துல கனமழை மட்டும் எதிர்பாருங்க. வெள்ள அபாய எச்சரிக்கை மட்டும் கிடையாது. மழை பொழிவு தொடர்ந்து பதிவாகும். இதன் காரணமாக இந்த தாழ்வு பகுதி வந்து தமிழ்நாட்டை ஒட்டி வந்து தான் திசை திரும்புது. ஏன்னா எங்கேயோ ஒரு இடத்துல அந்தமான் பக்கம் உருவாகி ஏதோ ஒரு பக்கம் போகுதுன்னா நமக்கு வெயில் தான் நமக்கு வந்துட்டு இருக்கும். ஆனா இது தமிழ்நாட்டு கடற்கரை ஒட்டி வருகிறதுனால உங்களுக்கு மழை பொழிவுங்கிறது கடலோர பகுதிகள் முழுவதுமாக நிச்சயமா கிடைக்கும். வட கடலோரங்கள் மட்டும்தான், தென் கடலோரங்கள் கிடையாது. வட கடலோரத்தில் இருக்கக்கூடிய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி போன்ற இடங்களுக்கு மட்டும் பரவலாக அவ்வப்போது விட்டு விட்டு நமக்கு மழை வாய்ப்புகள் பதிவாகக்கூடும்.
அடுத்ததாக நம்ம கனமழை எச்சரிக்கை. கனமழை எச்சரிக்கை பொறுத்தவரை இந்த 4 மாவட்டத்துல கனமழை எதிர்பாருங்க. ஏன்னா மிதமான மழை அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா அதுக்கு ஒரு சென்டிமீட்டர் இருக்கு, கனமழைக்கு ஒரு சென்டிமீட்டர் இருக்கு, மிக கனமழை மற்றும் அதி கனமழைக்கு ஒவ்வொரு மழை பொழிவுக்கும் ஒவ்வொரு மழை அளவு இருக்கு. அதனாலதான் உங்களுக்கு மிதமான மழை கனமழைங்கிறத நம்ம தெளிவா சொல்றோம். கனமழைங்கிறது வந்து 8 சென்டிமீட்டர்ல இருந்து 12 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பெய்யக்கூடிய பகுதிகள் தான் கனமழை. இது வந்து 8ல இருந்து 12 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் இருக்கும். அப்படின்னா ஒரு 7 சென்டிமீட்டராவது கனமழை அப்படின்னா பதிவாகணும். அதுதான் கனமழை எச்சரிக்கை அப்படிங்கிறது. அப்போ எந்தெந்த மாவட்டத்தில் அந்த கனமழை இருக்குங்கிறத தெளிவா சொல்லிடுறோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்தில் குறைஞ்சபட்சம் மினிமம் ரெயின்ஃபால் 7 சென்டிமீட்டர் வரைக்கும் இந்த அடுத்து வரக்கூடிய இந்த 48 மணி நேரத்துல நம்ம எதிர்பார்க்க முடியும். விட்டு விட்டு தான் நமக்கு மழை இருக்கும். தொடர்ச்சியாக நாள் முழுவதும் கனமழை வருமா? நாள் முழுவதும் வானம் மேகமூட்டமாக இருக்கும். அதுல விட்டு விட்டு தான் நமக்கு வந்து பரவலாக கனமழைங்கிறது தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். ஆகவே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்தில் எல்லா இடங்களுக்குமே இந்த 7 சென்டிமீட்டருங்கிறதும் இருக்காது. ஏன்னா தாழ்வு பகுதி முழுமையா கரையை கிடக்கல, திசை மாறுவதன் காரணமாக பகுதியாகவே இந்த கனமழையும் இந்த 4 மாவட்டத்துல பதிவாகும். இப்போ மற்ற மாவட்டங்கள் மிதமான மழை 3ல இருந்து 4 சென்டிமீட்டர் மிதமான மழை வரைக்கும் பெய்யக்கூடிய மாவட்டங்கள் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால் இந்த பகுதிகளில் மிதமான மழை கிடைக்கும். திருவண்ணாமலை, வேலூர் போன்ற மாவட்டங்கள்ல நமக்கு வந்து அந்த மாடரேட் ரெயின்ஃபால் என்று சொல்லக்கூடிய அந்த மிதமான மழை மட்டும் இந்த கடலோர பகுதிகளில் எதிர்பார்க்க முடியும். ஆகவே வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர்ல பெரும்பாலும் வான மேகமூட்டம் பனிப்பொழிவா இருந்தாலும் சில இடத்தில் அந்த லேசானது முதல் மிதமான மழை பொழிவுங்கிறது உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்கள் தப்பியதுங்க. அதான் டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் நம்ம எச்சரிக்கை கொடுக்கவே இல்லை. நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில பள்ளிகளுக்கெல்லாம் விடுமுறை கொடுக்கணும்னு சொல்லி இன்னைக்கு மார்னிங் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அதுதான், ஏன்னா நமக்கு வந்து பள்ளிகள் வந்து வழக்கம் போல் செயல்படும். உங்களுக்கு வந்து பனிப்பொழிவுக்கெல்லாம் விடுமுறை கொடுக்க முடியாது. ஏன்னா சில கமெண்ட்ல வந்து பனிப்பொழிவு ரொம்ப அதிகமா இருக்கு, ரோடே எங்களுக்கு தெரியல, வண்டி ஓட்ட முடியல, அதனால விடுமுறை கொடுங்கன்னு கேட்டுட்டு இருக்கீங்க கமெண்ட் செக்ஷன்ல. அப்படியெல்லாம் பள்ளிகளுக்கு விடுமுறை கொடுக்க முடியாது. அதனால நம்ம தொடர்ந்து நீங்க கமெண்ட் செக்ஷன்ல உங்க மாவட்டத்தின் பேர் மட்டும் நீங்க போட்டு தெரியப்படுத்துங்க. அடுத்தபடியாக நம்ம தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டங்கள், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் வானம் ஓரளவு மேகமூட்டமும் லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்களில் பகுதியாகவே நமக்கு மழை பொழிவு லேசானது முதல் மிதமான மழை தான். ரொம்ப பெருசா நமக்கு மழை இல்லை. இந்த லேசானது முதல் மிதமான மழை கூட ஏன் வருது அப்படின்னா வடகிழக்கு பருவக்காற்று தமிழ்நாட்டை நோக்கி இன்னமும் வலுவாக வீசி கொண்டுதான் இருக்கு. நம்ம வந்து வடகிழக்கு பருவமழை இன்னும் முடிவடையல. அந்த கடல் பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்று நிலப்பரப்பை நோக்கி நமக்கு வீசி கொண்டிருக்கிறது. இதன் காரணமாகவே அவ்வப்போது மேகக்கூட்டங்கள் உருவாகி அவ்வப்போது மிதமான மழையை வந்து நமக்கு கொடுக்கக்கூடும். மழை முற்றிலுமாக தமிழ்நாடு முழுவதும் ஓய்வு கொடுக்கல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அடுத்து கிறிஸ்துமஸ் முடிந்தும் நமக்கு மழை இருக்கு. டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டத்துல மழை இருக்கும். அது ஒரு மிதமானதுல இருந்து கனமழை மட்டும்தான் இருக்கும். அந்த மழையும் ஏன் வருதுங்கிறதை இப்ப நம்ம தெளிவா சொல்லிட்டோம்.
வடகிழக்கு பருவக்காற்றின் காரணமாக சில நேரங்கள் அந்த மேகக்கூட்டங்கள் உருவாகி மிதமானதுலேருந்து கனமழை அப்படிங்கிறது அவ்வப்போது நமக்கு பதிவாக்கிட்டு தான் இருக்கும். எப்போ வந்து 100% அதாவது முழுமையாக தமிழ்நாட்டில் மழை விட்டு விலகும், வடகிழக்கு பருவமழை வந்து ஓய்வு கொடுக்கும் அப்படின்னா ஜனவரி மாதங்கள் முடிந்து பிப்ரவரி மாதத்தில் தான் வடகிழக்கு பருவமழையை முற்றிலுமா நமக்கு ஓய்வு கொடுக்க போகுது. சரிங்க, இந்த தாழ்வு பகுதி திசை மாறிடுச்சு, வேற ஏதாவது புயல் வர வாய்ப்பு இருக்குமா, அடுத்து வரும் நாட்கள் ஏதாவது புயல் சின்னங்கள் உருவாகுமா அப்படின்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. ஏன்னா இப்ப ஏற்கனவே ஃபெங்கல் புயல் பொறுத்த வரைக்கும் கரையை கடந்ததுல பல மாவட்டங்கள் வெள்ளத்தில் மூழ்கியது. அடுத்த புயல் சக்தி புயல் என்று உருவாகும் நீங்க அறிவிப்புகளை கொடுத்திருந்தீங்க. அந்த சக்தி புயல் உருவாக வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க. சக்தி புயல் பொறுத்த வரைக்கும் தற்போதைக்கு உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா இந்த தாழ்வு பகுதி ஒருவேளை வலுப்பெற்று நமக்கு வந்து புயலாக மாறி இருந்தா அதுக்கு பேர் சக்தின்னு வச்சிருப்பாங்க. ஏன்னா ஒரு புயல் சின்னம்ங்கிறது ஒரு 90 கிலோமீட்டர் வேகமாவது குறைஞ்சபட்சம் இருக்கணும். அந்த 90 கிலோமீட்டர் வேகம் கூட இல்லைன்னா அது வந்து புயலா நம்ம வந்து கருத முடியாது. 80 கிலோமீட்டர் இருந்தாலும் அது புயலாக நம்ம சொல்ல முடியாது. அது ஒரு தாழ்வு மண்டலம் மட்டும்தான். அதை வந்து தாழ்வு மண்டலம்னா என்ன, புயல்னா என்னங்கிறத மிக தெளிவா நீங்க புரிஞ்சுக்கோங்க. அதனால 90 கிலோமீட்டர் மேல இந்த தாழ்வு பகுதியெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால இது சக்தி புயலாகவும் மாற போறது இல்லை. வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு வந்து இது போன்ற புயல் சின்னங்கள் மற்றும் புயல் பாதிப்புகள், ஆபத்துகள், இல்ல மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருந்தாலும் நம்ம கண்டிப்பா நம்ம அறிவிக்கிறோம். நிறைய பேர் வந்து ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் மட்டும்தான் கேட்டு வானிலை அறிக்கை போறீங்க. தயவு செய்து கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு நீங்க பயன்பெற்றுக் கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் மிக துல்லியமான வானிலை அறிக்கைகள் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டங்கள் மழை இதுவரை நமக்கு ஏன்னா சென்னை பகுதிகளில் போன வாட்டி அந்த கடந்த தாழ்வு பகுதி வரும்போது நாகப்பட்டினத்திலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் தான் நிறைய மழை வந்துச்சு. ஆனா சென்னை பக்கம் சரியாவே மழை வராம வெயில் தான் நமக்கு ரொம்ப அதிகமா இருந்தது. கமெண்ட்ல போட்டுட்டே இருந்தீங்க, என்னப்பா சென்னை பக்கம் ஒரு மழை வராதா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல நீங்க போன வாட்டியே நீங்க சொல்லியிருந்தீங்க. அப்பவே உங்களுக்கு நம்ம டேட் கொடுத்திருந்தோம், 17, 18, 19, 20 நம்ம டேட் கொடுத்திருந்தோம். இருந்தாலும் ஒன் டே டிலே ஆனாலும் உங்களுக்கு 18, 19ல கண்டிப்பா சென்னையில இப்போ மழையும் வந்தாச்சு. மழையும் நிறைய இடங்கள்ல பெய்து கொண்டு இருக்கு. இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்கள் பனிப்பொழிவு தான் இருக்குங்கிறதையும் நம்ம உங்களுக்கு சொல்லிடுறோம். தமிழ்நாடு முழுவதும் வடகிழக்கு பருவமழை போதுமான அளவுக்கு மழை வந்திருக்கு. எங்க ஊர்ல தண்ணீர் பஞ்சம், தண்ணீர் பற்றாக்குறை, கடும் வறட்சி அந்த மாதிரி பேச்சுக்கே நம்ம தமிழ்நாட்டுல இடமே கிடையாது. அதனால எந்த மாவட்டத்திலும் கடும் வறட்சி அப்படிங்கிறது முதல்ல கிடையவே கிடையாது. எல்லா பகுதிகளுக்கும் எவ்வளவு சிறப்பாக இந்த வடகிழக்கு பருவமழை பெய்ய முடியுமோ அவ்வளவு சிறப்பாக நமக்கு மழை பதிவாயிருக்கு. இனி வரக்கூடிய நாட்களிலும் வடகிழக்கு பருவமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறத மிக துல்லியமா நம்ம சொல்லிட்டோம். எந்த நாட்கள்ல வடகிழக்கு பருவமழை ஓய்வு கொடுக்கும் அப்படிங்கறதை நம்ம சொல்லியிருக்கிறோம். ஜனவரி மாதங்கள் வரைக்கும் வடகிழக்கு பருவமழை காத்திருக்கு. இதற்கு இடையில ஏதாவது புயல் சின்னங்களோ அல்லது தாழ்வு பகுதிகளோ உருவானா கண்டிப்பா உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். நீங்க ஒன்றே ஒன்று பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, நீங்க சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நண்பர்கள் உறவினர் தெரியப்படுத்த நீங்க ஷேர் பண்ணுங்க. மழை வரும்பொழுது தகவல் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவா நம்ம சொல்லிடுறோம்.